Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா சொல்கிற, நம்ம விஜய் அட்டாக் பண்ணிட்டாங்களா? ஆமாங்க, விஜய் ரத்தம் சொட்ட சொட்ட வேர்வை கொட்ட கொட்ட அட்டாக் பண்ணியிருக்காங்க. யாருன்னு பார்த்தா எல்லாம் நம்ம நிஷாவோட ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லணும் எனக்கும் ஆசை தாங்க. ஆனால் இல்லைங்க, இது புது ட்விஸ்ட்டாக இருக்குங்க. அரவிந்த் ஏன்னு பார்த்தா மல்லி வந்துட்டு வெண்பாவை பார்க்க ஸ்கூல் போயிட்டு வந்ததுனால நம்ம பாபு வந்து பெரிய ரகலை பண்ணிடுறாங்க. அந்த டைமில் வந்து அரவிந்த் எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுறாரு. இதனால் ஓ விஜய் சார் நீங்கள் தான் எனக்கு வில்லனா, ஏன் மல்லி எனக்கு மட்டும்தான், வேறு எவனுக்கும் கிடையாது, ஸோ உன்னை தூக்குனா மல்லி என்னோடவ அப்படின்னு நம்ம அரவிந்த் முடிவு பண்ணி ஆள் வச்சு அட்டாக் பண்ணுறாருங்க. என்ன பண்ணுறாருன்னா முக்கு சந்தில் வச்சு முக்கு முக்குன்னு முக்கலான்னு நினச்சி நம்ம விஜயை அவங்க நாலஞ்சு பேரை செட் பண்ணுறாருங்க. பட் அது நடக்காது. ஏன்னா விஜய் ஆல்ரெடி கராத்தே, கும்பு, கதகளி, புத்தகளி எல்லாத்துலேயும் பிளாக் பெல்ட் வாங்கினார். ஸோ அவர் அடிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. பொண்டாட்டி அடியிலும் கூட தப்பிச்சிடலாம், விஜய் அடியிலும் தப்பிக்கவே முடியாதுங்க. ஈஸியாக எப்படி சொன்னால் Jackie Chan, India Jackie Chan, அதனால் அவர்கிட்ட மாட்ட முடியாது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். நம்ம அரவிந்த் ரெடி பண்ண நட்டையன், குட்டையன், சொட்டையன், வழுக்கையன் இந்த நாலு பேரும் வரானுங்க. வந்துட்டு விஜய் அடிக்கலான்ட்டு போகிறானுங்க. அந்த டைம் பார்த்தா ஒரு ஆரன் சவுண்டு. யாரான்னு பார்த்தா ஆம்புலன்ஸ். ஓ ஆண்டவா, அந்த யாரை போகிறான் காப்பாற்று அப்படின்னு நம்ம வில்லன்ஸ் எல்லாம் ஆண்டவனை பார்த்து கும்பிட்டுட்டு வரேன். அதுக்குள்ளே விஜய் நான் வந்து கார் எடுத்துன்னு போயிடுறாருங்க. அட பைத்தியக்காரனுங்க, எவனா அடிக்கணும்னு முடிவாயிடுச்சு, சாமி கும்பிட்டா வருவானுங்க, வேகமாக வந்து அடிக்க வேணாம். அப்புறம் விஜயை ஃபாலோ பண்ணி இவனுங்க ஒரு ஆட்டோ பிடிச்சி போகிறானுங்க. சொந்தமாக ஒரு காரோ டூ வீலரோ கூட வச்சுக்க துப்பு இல்லாதவங்களாம் ரவுடியாங்க. So sad of the moment. எனக்கு இது கஷ்டமாக தான் இருக்குது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். காரு போது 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 போயிட்டே இருக்குங்க. பின்னாடி ஆட்டோ போது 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 போயிட்டே இருக்குங்க. இப்படியே போயிட்டே இருக்காங்க. எவ்வளோ தூரம் போவாங்க, நானும் இப்போ டீசல் காலி வரையும் போவாங்களா அப்படின்னு நினச்சிங்க. பட் ரோடி முடிகிற வரைக்கும் போயிட்டாங்க. அங்கே போய் காரை நிப்பாட்டிட்டு நம்ம விஜய் இறங்கி அவங்க நினச்ச மாதிரி முட்டு சேர்ந்து பக்கம் போகிறாருங்க. சி, ஆனால் அங்கே வேஸ்ட் பாட்டில் தூக்கி போட்டு ஆப்போசிட்டில் மெயின் ரோடு வழியாக நடந்து போகிறாருங்க. இதை பார்த்த நம்மளோட ரவுடி குரூப்ஸ் நெட்டையன், குட்டையன், சொட்டையன், வழுக்கையன், பட்டையன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுறது, எப்படி அவனை அடிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பக்கம் பார்த்தா ஒருத்தனுக்கு முருங்கை குச்சி கிடைக்குது, இன்னொருத்தனுக்கு பார்த்தா தீவன குச்சி கிடைக்குது. ஏன்டா அறிவு கெட்டவங்களா, வரும்போது ஒரு ஆயுதம் கூட ஒழுங்கா எடுத்துட்டு வர மாட்டீங்க. முருங்கை குச்சி எடுத்துட்டு நம்ம முட்டா பையன் நெட்டையனும், இன்னொருத்தன் தீவன குச்சி எடுத்துன்னு நம்ம வழுக்கு தலை பட்டையனும் கிளம்பிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் பின்னாடியே சேஃப்டிக்கு ரெண்டு பேர் போகிறாங்க. அவங்க என்னடா எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தா, ஒருத்தன் என்னடானா தேங்காய் குச்சி எடுத்துகிட்டு போகிறான், ஒருத்தன் என்னடானா மாங்காய் குச்சி எடுத்துகிட்டு போகிறான். மொத்தம் குச்சியில் தாங்க போய் அவனை குத்த போகிறாங்க. ஆனால் எப்படி குத்துவாங்க, எங்கே குத்துவாங்கன்னு தெரியாதுங்க. குச்சியில் குத்துவாங்க, போட்டு தள்ளுவாங்க. இன்றைக்கி விஜய்க்கு மரணமாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸில் போயிட்டுருக்காங்க. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம முருங்கை குச்சி உடஞ்சி போச்சுங்க. அதை தூக்கி போட்ட நம்ம பரட்டி என்ன பண்ணுறது தெரியாமல் நேரம் போயிட்டுருக்கான். அதுக்கு நடுவில் நம்ம வழுக்கு ஏன் அவன் கொண்டு போன தேங்காய் குச்சியும் உடஞ்சி போச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க. அவங்ககிட்ட இருக்குது ரெண்டே ரெண்டு தான், தீவன குச்சி, அதை வச்சு தான் அடிக்கணும் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்காங்க. மூணாவதாக ஒரு குச்சி சொன்னேடா, வாழைக்குச்சி, அது எங்கே தானே கேட்குறீங்க? வாழைக்குச்சி எத்தனை இப்போ நம்ம வன்ரொட்டி தலையன் என்ன பண்ணுறான் போகிறாங்க. இப்போ தீவன குச்சி வாழைக்குச்சி ரெண்டு குச்சியில் தான் விஜய் அடித்து மண்டையை உடைக்கிற ஒரு பிளானில் போயிட்டுருக்காங்க. பட் அதுக்குள்ளே நம்ம டைரக்டர் தொடரும்னு போட்டாங்க. ஸோ நண்பர்களே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.